ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. வீரால பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு கண்மணிக்கும் ராகவனுக்கும் வந்துட்டு ஆக்சிடெண்ட் நடக்குது. கண்மணியை காப்பாற்றிட்டு ராகவன் வந்துட்டு அடிபட்டுடுறாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டு வீராவும் மாறனும் வந்துட்டு ராகவனை வந்துட்டு சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவர் கொஞ்சம் சரியாயிடுறாரு. அப்போ விஜய் வந்துட்டு ஒரே நடிப்பாக நடிக்கிறாங்க. ஐயோ மச்சான் மச்சானுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நடிக்கிறாங்க. இதை பார்த்த கண்மணி, வீரா, மாறன் எல்லாருமே செம்ம காண்டாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஜியை வந்துட்டு அவங்க வலையில் சிக்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. விஜி வந்துட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு, அக்கா வாங்கக்கா சாப்பிடுங்கக்கா, உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சும்மாவே கண்மணி கிட்ட நடிக்கிறாங்க. கண்மணி உடனே அந்த சாப்பாடு ஃபுல்லாக தள்ளிட்டு பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க. ஆனால் ரியலிஸ்டிக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கி நல்லா கண்மணி நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ எல்லாம் வந்துட்டு இப்போ வில்லியானவ, நான்லாம் அப்பத்துலேருந்தே வில்லி, எனக்கு புருஷனாவது குடும்பமாவது அதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. இந்த குடும்பத்தை அழிக்கணுன்றது தான் என்னோடய குறிக்கோள், நான் அதில் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை விஜயுமே நம்பிடுறாங்க. அப்புறம் அதை சொல்லி முடிச்சுட்டு அவங்க நம்பிட்டாங்கன்றதை வந்துட்டு வீரா கிட்ட வந்துட்டு இப்படி கை காமிச்சு சொல்லி விட்றாங்க கண்மணி. கண்மணி வீராவோட பிளான் சக்ஸஸ் ஆகுமா? விஜியை வந்துட்டு எல்லாருக்கும் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்களா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.